இன்றைக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. உணவு, ஊட்டச்சத்துக்கள், மருந்துகள் இல்லாமல் தடுப்பூசிகள் பற்றாக்குறை காரணமாக சுமார் 3500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மரணிக்கிற ஆபத்தை எதிர்கொண்டு வருகிறார்கள் காசாவுக்குள் என்கிற ஒரு அறிக்கையும் இன்றைக்கு ஐநாவினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தைகளை பொறுத்தவரையில் நிறைய போட்டோஸ் நீங்க பார்ப்பீங்க. அதாவது எலும்பும் தோலுமாக குழந்தைகள் காட்சி அளிக்கிறார்கள். அவர்களுக்கு உணவுகள் இல்லை, தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லை, அதே நேரத்தில் அவங்களுக்கான மருந்துகள் இல்லை, எதுவுமே கிடையாது. அதனால 3500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார்கள். யுத்தம் குண்டுபட்டு அவங்க மௌத்தாகிற நிலைமையில இல்லைங்க, அவங்க மரணிக்கிற நிலைமையில இருக்கிறதுக்கான காரணம் இந்த யுத்தத்தினூடாக அவர்களுக்கு கிடைக்காத உணவுகள், ஊட்டச்சத்துக்கள் காரணமாக இந்த அநியாயம் நடக்கிறது என்பதையும் இன்றைக்கு ஐநா வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இதுவரைக்கும் 1 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் ரஃபா பகுதிகளிலிருந்து பலவந்தமாக வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு UNRWA வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரஃபா கிராசிங்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ரஃபா கிராசிங்கை கைப்பற்றி வைத்திருக்கிற விவகாரத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு எகிப்து மிக துல்லியமான மிக தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ரஃபா எல்லையிலிருந்து இஸ்ரேல் மொத்தமாக வெளியேற வேண்டும். ரஃபா கடவை, ரஃபா கிராசிங் என்பது மொத்தமாக பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு, பாலஸ்தீனர்களிடத்தில் தான் கையளிக்கப்பட வேண்டும். அதை இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எகிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய சாமே ஷோக்ரி என்கிறவர் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். பொதுவாக எகிப்து இந்த மாதிரி அறிவித்தலை எல்லாம் விட மாட்டாங்க. எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான 1967களுக்கு பிறகான சண்டையில் 1965கள் நடைபெற்ற 6 நாள் யுத்தத்திற்கு பிறகு எகிப்தினுடைய பல பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டது. அத்துடன் காசாவினுடைய கடைசி ரஃபா வரைக்கும் அவர்கள் கைப்பற்றி இருந்த நேரத்தில் தான் இரு நாடுகளுக்கும் இடையில் 1979 ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் பிரகாரம் ரஃபா கிராசிங் எகிப்தினுடைய ராணுவம் நிலைநிறுத்தப்பட்டது. ரஃபாவுல இருந்து காசாவினுடைய கடைசி கடற்கரை வரைக்கும் 14 கிலோமீட்டர்கள் மொத்தமாக இந்த பகுதிகளில் முழுவதுமாக எகிப்தினுடைய ராணுவம் 750 பேர் காவலில் நிறுத்தப்படுவார்கள் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதற்கு தான் பிலடெல்பி காரிடோர் என்று சொல்வார்கள். இந்த பிலடெல்பி காரிடோரை கைப்பற்றுவதற்கு தான் இஸ்ரேல் முயற்சி பண்ணுகிறது. அதை நாங்கள் தர முடியாது, அது எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்க வேண்டும் என்று தைரியமாக எகிப்து சொல்லி இருப்பது இந்த நேரத்தில் வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.